திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல தேவாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளில் இருந்தும் ஒவ்வொரு பதிகமாக மிக எளிமையான பண்ணோடும் ராகத்தோடும் நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது நான்காம் திருமுறையிலிருந்து திருநாவுக்கரசர் பெருமான் அருளிய கைலை காட்சி கண்டு அருளிய அற்புத திருப்பதிகம் MaadharPiraiKanniyaanai என்கின்ற அற்புதமான திருப்பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த Shivaayam சேனல்ல இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த எளிமையான ராகத்தோடு அமைந்திருக்கின்ற தேவார பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். இப்பொழுது இந்த பதிகத்தின் உடைய வரலாறு பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். சிவபெருமான் முனிவராய் தோன்றியதையும் பின்னர் தன்னை அருகில் இருந்த குளத்தில் மூழ்கி எழுமாறு சொன்னதையும் நினைத்து மகிழ்ந்த அப்பர் பெருமான் இறைவனின் கருணையை நினைந்து அஞ்செழுத்து மந்திரத்தை ஓதியபடியே இறைவனை பணித்தபடி பொய்கையில் மூழ்கினார். மூழ்கி எழுந்த போது திருவையாற்று குளத்தில் இருப்பதை கண்டார். இந்த அதிசயத்தை கண்ட உலகம் வியந்தது. தன் இரு கண்களில் இருந்து ஆனந்த கண்ணி தாரை தாரையாக பொழிந்து குளத்து நீருடன் கலந்தது. பின்னர் அப்பர் பெருமான் திருக்கோயிலுக்கு செல்லும் வழியில் உள்ள உயிர்கள் அனைத்தும் தத்தம் துணையுடன் கூடி விளங்கும் தோற்றத்தை கண்டார். அந்த நிலை அப்பர் பெருமானுக்கு சக்தியும் சிவமும் சேர்ந்து இருக்கும் நிலையை உணர்த்தவே அந்த உயிர்களை வணங்கியவாறு திருக்கோயிலை அடைந்தார். கோயிலின் முன் வந்து நின்ற அப்பர் பெருமானுக்கு எதிரே தோன்றும் கோயிலே கைலாய மலையாக காட்சியளித்தது. சிவபெருமான் தனது இடது பாகத்தில் உமையம்மையுடன் வீற்றிருந்த கோலத்தை கண்டார். காண கிடைக்காத இந்த காட்சியினை கண்ட அப்பர் பெருமான் தனது கைகளை தலைமீது குவித்து கீழே விழுந்து வணங்கிய பின்னர் பெருமானின் முன்பு ஆடினார், பாடினார், அழுதார். அந்த உணர்ச்சிகளை சொல்ல வல்லவர் எவரும் இல்லை. அப்போது தன் அனுபவத்தினை உள்ளடக்கி MaadharPiraiKanniyaanai என்று தொடங்கும் இந்த பதிகத்தினை அப்பர் பிரான் அருளினார். முதல் பாடலுக்குரிய பொருளை நம்ம இப்ப பார்க்கலாம். அழகிய கொன்றை மலர்கள் அணிந்த சிவபெருமானை உமையம்மையுடன் இணைத்து பாடுபவர்களாய் அன்றலர்ந்த மலர்களையும் நீரினையும் இறைவனை வழிபடுவதற்காக கொண்டு செல்லும் அடியார்களின் பின்னே நானும் சென்றேன். வெகு தூரத்தில் வட இந்தியாவில் இருந்த பொய்கையிலிருந்து திருவையாறு வந்ததற்கு எந்த அடையாளமும் இல்லாமல் கையிலை பயணம் மேற்கொண்ட போது உடலுக்கு ஏற்பட்ட சிதைவுகள் அனைத்தும் நீங்கிய நிலையில் திருவையாறு தலத்தை அடைந்த நான் அங்கே ஆண் யானை தனது காதலியான பெண் யானையுடன் இணைந்து வரும் கோலத்தில் நான் சிவபெருமானது உருவத்தை கண்டேன். அவர்களுடைய திருப்பாதங்களையும் கண்டேன். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், இளம்பிறை போன்ற தலை மாலையினை அணிந்த சிவபெருமான் பூவேலைகள் நிறைந்த ஆடையை அணிந்த பார்வதி தேவியுடன் இணைத்து பாடி அவர்கள் திருவடி வாழ்க என்றும் அவர்களை வணங்கி பாடி அளவு கடந்த மகிழ்ச்சியுடன் சுழன்று சுழன்று ஆடிக்கொண்டு வருவேன். கடலரசனாகிய வருணன் வணங்கி பயன் பெற்ற ஐயாரப்பன் உறையும் தலத்தை நான் வந்து அடைந்த போது சேவல் தனது துணையின் கோழியுடன் மகிழ்ந்து வரும் கோலத்தினை கண்டேன். அந்த கோலத்தினை கண்ட எனக்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் இணைந்து வருவது போல் தோன்றியது. மேலும் அந்த கோலத்தினில் நான் சிவபெருமானின் திருப்பாதங்களையும் கண்டேன். அத்தகைய காட்சியினை நான் இதற்கு முன்னர் கண்டதே இல்லை. மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், பிறை நிலவினை தலையில் அணிந்த சிவபெருமானை சிறந்த அணிகலன்கள் அணிந்த பார்வதி தேவியுடன் இணைத்தும் பாடி பாடலுக்கு ஏற்ப தாளங்கள் இட்டுக்கொண்டு மகிழ்ச்சியினால் மலர்ந்த முகத்துடன் ஆடிக்கொண்டு வருவேன். மணலை அரித்து கொண்டு வெள்ளை நிறத்து அருவி போல் மிகவும் வேகமாக வரும் காவிரி நதி பாய்கின்ற ஐயாறு தலத்தை வந்தடைந்த நான் இங்கே ஓரிடத்தில் தங்கி ஆண்குயில் தனது இணைந்து வருவது போல் தோன்றியது. மேலும் அந்த கோலத்தினில் நான் சிவபிரானின் திருப்பாதங்களையும் கண்டேன். அத்தகைய காட்சியினை நான் இதற்கு முன்னர் கண்டதே இல்லை. நான்காவது பாடலுக்குரிய பொருள், பிறை சூடிய சிவபெருமானை நெருங்கிய வளையல்களை தனது கையில் அணிந்துள்ள பார்வதி தேவியுடன் இணைத்து பாடி நீர்நிலைகளை அடுத்து வளரும் செடி கொடிகளில் உள்ள பல மலர்களை தூவி சிவபெருமானை தொழுது வரும் எனது உள்ளம் மிகவும் மகிழ்ச்சியான எனது தோள்கள் விம்மி புடைத்து உள்ளன. நான் குயில்கள் பாட்டொலிக்கும் திருவையாறு தலம் அடைந்த போது அங்கே சிறகுகள் உடைய தனது துணையுடன் சேவல் ஆடிவரும் கோலத்தினை கண்டேன். அந்த கோலத்தினை கண்ட எனக்கு சிவபிரானும் பார்வதி தேவியும் இணைந்து வருவது போல தோன்றியது. மேலும் அந்த கோலத்தினில் நான் சிவபிரானின் திருப்பாதங்களையும் கண்டேன். அத்தகைய காட்சியினை நான் இதற்கு முன்னர் கண்டதில்லை.
ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், பிறைகள் தேய்ந்து இளைத்த நிலையில் சரணடைந்த சந்திரனை சடையில் சூடிக்கொண்ட சிவபிரானை அழகிய நகைகள் அணிந்த பார்வதி தேவியுடன் இணைத்து பாடிக்கொண்டு காடு மலை பல நாடுகளை தாண்டிக் கொண்டு காட்டினையும் நாட்டினையும் மலைகளையும் தொழுது கொண்டே ஆடிக்கொண்டே நான் வந்தேன். அவ்வாறு வந்த நான் நடனமாடும் சிவபிரான் உறைகின்ற ஐயாற்றினை வந்து அடைந்தேன். இங்கே ஆண்மயில் தனது துணையான பெண்மயிலுடன் பிணைந்து ஆடும் கோலத்தினை கண்டேன். அதை கண்ட எனக்கு சிவபிரானும் பார்வதி தேவியும் இணைந்து வருவது போல் தோன்றியது. மேலும் அந்த கோலத்தினில் நான் சிவபிரானின் திருப்பாதங்களையும் கண்டேன். அத்தகைய காட்சியினை நான் இதற்கு முன்னர் கண்டதில்லை. ஆறாவது பாடலுக்குரிய பொருள், குளிர்ந்த சந்திரனது தனது சடையில் அணிந்து கொண்ட சிவபிரானை பெண்களில் சிறந்தவளாகிய உமையம்மையுடன் இணைத்து பாடியபடியே குழைந்த உள்ளத்துடன் சிவபிரானது திருவடிச் சிறப்பினை உணர்ந்து உருகி வந்த நான் திருவையாறு தலத்தினை அடைந்தேன். தலைவனாகிய சிவபெருமான் அமர்ந்திருக்கும் திருவையாற்றில் அழகிய வண்ணமுடைய அன்றில் பறவை தனது துணையுடன் இணைந்து வரும் கோலத்தினை கண்டேன். அந்த கோலத்தினை கண்ட எனக்கு சிவபிரானும் பார்வதி தேவியும் இணைந்து வருவது போல் தோன்றியது. மேலும் அந்த கோலத்தினில் நான் சிவபிரானின் திருப்பாதங்களையும் கண்டேன். அத்தகைய காட்சியினை நான் இதற்கு முன்னர் கண்டதில்லை. ஏழாவது பாடலுக்குரிய பொருள், அனைவரும் விரும்பும் சந்திரனை தனது சடையில் சூடிக்கொண்ட சிவபிரானை உமையம்மையுடன் இணைத்து சிவபெருமானது வடிவினையும் வண்ணத்தினையும் எனது உள்ளம் உணர்ந்ததை வாயினால் படுவதே எனது வாழ்க்கையின் நோக்கமாக கொண்டுள்ளேன். தனது காலில் வீரக் கழலினை அணிந்துள்ள சிவபிரான் உறையும் ஐயாற்றினை நான் அடைந்த போது இடி இடிப்பதைப் போன்ற குரலினை உடைய ஆண் பன்றி தனது துணையுடன் இணைந்து வரும் கோலத்தினை கண்டேன். அந்த கோலத்தினை கண்ட எனக்கு சிவபிரானும் பார்வதி தேவியும் இணைந்து வருவது போல் தோன்றியது. மேலும் அந்த கோலத்தினில் நான் சிவபிரானின் திருப்பாதங்களையும் கண்டேன். அத்தகைய காட்சியினை நான் இதற்கு முன்னர் கண்டதில்லை. எட்டாவது பாடலுக்குரிய பொருள், அனைவரும் விரும்பி சந்திரனை பிறையாக தனது தலையில் சூடிக்கொண்ட சிவபெருமானை மெல்லிய இயல்புகள் கொண்ட பார்வதி தேவியுடன் இணைத்து பாடும் நான் தினமும் காலை பொழுது விடிவதற்கு முன்னமே எழுந்து இறைவனை மலர் தூவி துதிப்பதால் நடக்கும் முக்தி பேறு கிடைக்க வழி செய்யும் மலர்கள் பறித்து கொண்டே வருவேன். சிறந்த அணிகலன்களையும் பொன்னையும் மணியையும் அடித்து வரும் காவிரியின் வடகரையில் அமைந்துள்ள ஐயாறு வந்து அடைந்த போது ஆண்மான் தனது துணையாக பெண்மானோடு இணைந்து வரும் கோலத்தினை கண்டேன். அந்த கோலத்தினை கண்ட எனக்கு சிவபிரானும் பார்வதி தேவியும் இணைந்து வருவது போல் தோன்றியது. மேலும் அந்த கோலத்தினில் நான் சிவபிரானின் திருப்பாதங்களையும் கண்டேன். அத்தகைய காட்சியினை நான் இதற்கு முன் கண்டதில்லை.
ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், ஒற்றை பிறை சந்திரனை தனது சடையில் சூடிக்கொண்ட சிவபெருமானை அடர்ந்த அழகிய கூந்தலை உடைய பார்வதி தேவியுடன் இணைத்து பாடும் என்னால் சிவபிரானது திருவடிகளை பற்றாக கொண்டு உலக பொருட்களுடன் வைத்து பாசத்தினை போக்கிக் கொள்ள முடியாத அடியேன் சிவபெருமானது புகழினை பாடிக்கொண்டு ஆடி பாடிய ஐயாறு ஐயாறு வந்து அடைந்தேன். சிவபிரானின் புகழினை பாடிக்கொண்டு ஆடியபடியே ஐயாறு வந்து அடைந்த பொழுது சிவபிரானின் அருள் பெற்ற அடியார்களோடு நான் ஐயாறை அடைந்த பொழுது ஆண் நாரை தனக்கு நல்ல துணையான பெண்ணாரையுடன் இணைந்தது அந்த கோலத்தினை கண்டேன். அந்த கோலத்தினை கண்ட எனக்கு சிவபிரானும் பார்வதி தேவியும் இணைந்து வருவது போல் தோன்றியது. மேலும் அந்த கோலத்தினில் நான் சிவபிரானின் திருப்பாதங்களையும் கண்டேன். அத்தகைய காட்சியினை நான் இதற்கு முன்னர் கண்டதில்லை. பத்தாவது பாடலுக்குரிய பொருள், பிறைச்சந்திரனை தனது கையில் சூடிய சிவபெருமானை தேன் போன்ற இனிமையான மொழி உடைய உமையம்மையுடன் இணைத்து பாடி அடியேனுக்கு சிவபிரான் அருள் செய்யும் இடம் எதுவோ என்று தலங்கள் தோறும் சென்று வழிபட்டு வந்த நான் இப்போது ஐயாறு வந்து அடைந்தேன். இளமங்கையர்கள் நடமாடும் ஐயாறு வந்தடைந்த போது பச்சை கிளி தனது துணையுடன் இணைந்து பறந்து வரும் கோலத்தினை கண்டேன். அந்த கோலத்தினை கண்ட எனக்கு சிவபிரானும் பார்வதி தேவியும் இணைந்து வருவது போல் தோன்றியது. மேலும் அந்த கோலத்தினில் நான் சிவபிரானின் திருப்பாதங்களையும் கண்டேன். அத்தகைய காட்சியினை நான் இதற்கு முன் கண்டதில்லை. பதினொன்றாவது பாடலுக்குரிய பொருள், தனது கலைகள் தினமும் வளரும் நிலைக்கு மாறிய சந்திரனை தனது சடையில் சூடிய சிவபெருமானை நீண்ட கூந்தல் கொண்ட உமையம்மையுடன் இணைத்து பாடிக்கொண்டு நான் கோயில் வாயிலில் நிற்கின்றேன். வடநாட்டில் இருந்து அளவிட முடியாதபடி மிகவும் குறைந்த காலத்தில் திருவையாறு வந்து அடைந்துள்ளேன். இறைவன் மீது எல்லையற்ற அன்பு கொண்ட இறைவன் மீது எல்லையற்ற அன்பு வைத்துள்ள நான் திருவையாறு அடைந்த போது இளமையான பசுவுடன் இணைந்து எருது வரும் கோலத்தினை கண்ட எனக்கு சிவபிரானும் பார்வதி தேவியும் இணைந்து வருவது போல் தோன்றியது. மேலும் அந்த கோலத்தினில் நான் சிவபிரானின் திருப்பாதங்களையும் கண்டேன். அத்தகைய காட்சியினை நான் இதற்கு முன் கண்டதில்லை. சிவ அனுபவத்தில் திளைப்போர்கள் படிப்படியாக உயரும் நிலையினை தச காரியங்கள் என்று கூறுவார்கள். சிவன் அல்லாத அனைத்து பொருட்களிலும் சிவம் நிறைந்து நிற்றலை உணர்தல் என்று குறிப்பிடுகின்றார். தான் கண்ட அனைத்து விலங்குகளையும் பறவைகளையும் சிவசக்தி ரூபமாக அப்பர் பிரான் கண்டது இந்த பதிகத்தின் அனைத்து பாடல்களின் கடைவரி மூலம் நமக்கு உணர்த்தப்படுகின்றது. மிகவும் அற்புதமான இந்த பதிகம்.
இந்த பதிகத்தின் பண் காந்தாரம், ராகம் நவ்ரோஸ். இந்த பதிகத்தை இப்ப பயிற்சி பண்ணலாம். மிகவும் எளிமையான ராகம். இறைவனை மனதுக்குள் இழுத்து கொண்டு வரும் அந்த காட்சியினை காணும் மனத்தினை அளிக்கும் ராகம். இந்த பதிகம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. கைலை காட்சி கண்டு அருளிய அற்புத திருப்பதிகம். இப்பொழுது பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். MaadharPiraiKanniyaanai மலையான் மகளோடும் பாடி போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். போலிளங்கண்ணியினானை பூந்துகிலாளொடும் பாடி வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாடா வருவேன் ஆழி வலவனின்றேத்தும் ஐயாறு அடைகின்ற போது கோழி பெடையொடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
எரிபிறை கண்ணியினானை ஏந்திழையாளொடும் பாடி முறித்த இலயங்களிட்டு முகமலர்ந்தாடா வருவேன். அரித்தொழுகும் வெள்ளருவி ஐயாறு அடைகின்ற போது வரிக்குயில் பேடையோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பிற இளம் கண்ணியினானை பேவளையாளொடும் பாடி துறையிளம் பன்மலர் தூவி தோளை குளிர தொழுவேன். அற இளம் பூங்குயிலாளும் ஐயாறு அடைகின்ற போது சிறையிளம் பேடையோடாடி சேவல் வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏடு மதிக்கண்ணியானை ஏந்திழையாளொடும் பாடி காடொடு நாடு மலையும் கை தொழுதாடா வருவேன். ஆடல் அமர்ந்துரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது பேடை மயிலொடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளொடும் பாடி உண்மெலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். அண்ணல் அமர்ந்துரைகின்ற ஐயாறு அடைகின்ற போது வண்ண பகன்றிலோடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாளொடும் பாடி வடிவொடு வண்ணமிரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வேன். அடியினையார்க்கும் கழலான் ஐயாறு அடைகின்ற போது இடி குரல் அன்னதோரேனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். விரும்பு மதி கண்ணியானை மெல்லியலாளொடும் பாடி பெரும் புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன். அருங்கலம் பொன்மணியுண்டு ஐயாறு அடைகின்ற போது கருங்கலை பேடையோடாடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முற்பிறை கண்ணியினானை மொய்குழலாளொடும் பாடி பற்றி கயிறறுக்கில்லேன் பாடியும் ஆடா வருவேன். அற்றருள் பெற்று நின்றாரோடு ஐயாறு அடைகின்ற போது நற்றுணை பேடையோடாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதி கண்ணியானை தேமொழியாளொடும் பாடி எங்கருள் நல்கும் கொல் எந்தை எனக்கினி என்ன வருவே. அங்கிளமங்கையராடும் ஐயாறு அடைகின்ற போது பைங்கொழி பேடையோடாடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.
வளர்மதி கண்ணியினானை வார்குழலாளொடும் பாடி கனவு படாததோர் காலம் காண்பான் கடைக்க நிற்கின்றேன். அளவு படாததோர் அன்போடு ஐயாறு அடைகின்ற போது இளமணனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். அளவு படாததோர் அன்போடு ஐயாறு அடைகின்ற போது இளமணனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பாதம் கண்டறியாதன கண்டேன். திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன். திருச்சிற்றம்பலம். இவ்வளவு அற்புதமான ஒரு பதிகம். இறைவனை நினைத்து உருகி பார்க்கும் பொருளெல்லாம் இறைமயமாகவே சிவபிரானுடைய அம்மையும் சிவபிரானும் அவர்களுடைய கண்களுக்கு தெரிந்து பாடிய அற்புதமான பதிகத்தை நம்ம இப்போ பயிற்சி பண்ணினோம். அடுத்த வீடியோல ஒரு எளிமையான பதிகத்தோடு நம்ம மீட் பண்ணலாம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த எளிமையான பதிகத்தோட நம்ம மீட் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.